ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Om Shakti Amma சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருவெம்பாவை பாடல் விளக்கத்துடன். thiruppavai pasuram பதினைந்து. எல்லே இளம் கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின் நங்கையிற் போதற்கின்றேன், வல்லையுள் கட்டுரைகள் பண்டேயுள் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். கிளி போன்ற அழகு உடையவளே, இனிமையாக பேசும் திறம் உள்ளவளே, பறவைகள் விழித்து கொண்டு விட்டன. தவசிகள், முனிவர்கள், யோகிகள் எல்லாம் தங்கள் திருக்கோயில்களுக்கு செல்ல தொடங்கிவிட்டனர். எருமைகளும் மேய வெளியே கிளம்பி விட்டன. ஆம்பல் மலர் கூம்பின. எல்லோரும் விழித்து கொண்டு விட்டனர். இன்னுமா உன் உறக்கம் களையவில்லை என வியப்புடன் தோழிகள் கேட்பதாக குறிப்பிட்டுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். உறங்கிக் கொண்டிருக்கும் தோழியை இளம் கிளியே என்று அழைப்பதால் சில் என்று அழைத்தாலும் அவளுக்கு எரிச்சல் ஊட்டுகிறது. இதோ புறப்பட்டு வருகிறேன் என்று பதில் கூறிய உறங்கும் பெண்ணுக்கு வெளியில் உள்ள தோழிகள் மீண்டும், தோழி நீ பேசுவதில் மட்டுமா வல்லவள், உன் செயலில் அது இல்லை என்று தோழியை கிண்டலாக கூறுகிறார்கள். பெரு நாட்களாகவே உனது வாய் துடுக்கை நாங்கள் அறிவோம் என்று கூறிய தோழிகளுக்கு தன் உறக்கத்தை கலைத்து விட்டதாலும் தன் மீது பழி சுமத்தியதாலும் கோபத்தின் உச்சிக்கே சென்ற பெண், நீங்கள்தான் வம்பர்கள் என்று கூறுகிறாள். வெளியில் நின்றிருந்த தோழிகள் தன் மீது பழி சுமத்திய போதும் வைணவ பண்பிற்கு ஏற்ப தானும் அவர்கள் மீது எதிர்பழி சுமத்துவது தவறு என்று உணர்ந்து தானே குற்றமுடையவள் என்பதை வெளிப்படையாக அறிவிக்கிறார்கள். வெளியில் நிற்கும் தோழிகள் நமது எல்லோருக்கும் சொந்தமான கண்ணனை கூடி வழிபடுவோம் வா என்று உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணை அழைக்கிறார்கள். எல்லோரும் வந்து விட்டார்களா, நான் ஒருத்தி மட்டும்தான் பாக்கியா என்று கேட்கும் தோழிக்கு வெளியில் நிற்கும் தோழிகள், நாங்கள் எல்லோரும் வந்துவிட்டோம், நீ வேண்டுமானால் வெளியே வந்து எண்ணி தெரிந்து கொள் என்று பதில் கூறுகிறார்கள். கண்ணனுக்கு விரோதிகளை மாற்றார் என்று குறிப்பிடுகிறார் ஆண்டாள் நாச்சியார். மாற்றாரை மாற்றழிப்பதில் வல்லவன் கண்ணன். தன் மாமனாயிருந்தும் கம்சனின் மாற்று அழிக்க வேண்டி அவன் கண் எதிரிலேயே மத யானை, மல்லர்கள் என பலரையும் அழித்த போதிலும் அவன் மாறாதிருந்ததால் வேறு வழியின்றி கம்சன் கொல்லப்பட்டான். மாற்றாரை மாற்றும் வல்லான் கண்ணன்.
மாற்றாரை அழிக்கக்கூடிய வல்லானை, மாயவனை, கண்ணனை புகழ்ந்து போற்றி பாடிடவா என்று தோழியை அழைப்பதாக மிக அழகாக குறிப்பிட்டுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். திருவெம்பாவை பாடல் பதினைந்து. ஓர் ஒரு கால் எம் பெருமான் என்று என்றே நம் பெருமான் சீர் ஒரு கால் வாய் ஓவால் சித்தம் கலிகூற நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பார் ஒரு கால் வந்து அணையால் விண்ணோரை தான் பணியால் பேர் அரையர்க்கு இங்கனே பித்து ஒருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தால் வார் உருவ பூன் முளையீர் வாயார நாம் பாடி ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். சிவபெருமான் மீது அளவில்லாத பக்தி கொண்ட ஒரு பெண்ணை பற்றி சொல்லி சிவபெருமானின் பேரின்ப நிலையை வியந்து பாடி சிவசக்தி சொரூபமாக விளங்கும் நீர்நிலையில் நீராடுவதை பற்றி இப்பாடல் அமைந்துள்ளது. இப்பாடலில் சொல்லப்படும் பெண் எப்படி இருக்கிறாள் என்றால், ஓயாது எம்பெருமானின் சிறப்பை பாடுவாள். இவள் எம்பெருமான் எம்பெருமான் என்று வாய் ஓயாமல் சொல்லுகிறாள். அதனால் ஏற்பட்ட மன மகிழ்ச்சியால் அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். இந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீர். நிலத்தில் விழுந்து இறைவனை வணங்கியவள் அப்படியே தன்னை மறந்து கிடக்கின்றாள். வேறு தேவர்களை வணங்க மாட்டாள். பேரரசனாகிய இறைவன் பால் இவள் பித்தாகி இருப்பதால் இவள் செயல்கள் இப்படித்தான் இருக்கும் போலும். இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் அந்த ஒருவன் யார் என்றால் அது இறைவனே. இப்படி நம்மை பித்தனாக்கும் எம்பெருமானின் திருவடிகளை நாம் வாயார பாடி அழகே வடிவமான மலர்கள் நிறைந்த நீர்நிலையில் மூழ்கி நாம் நீராடுவோம் என்று இப்பாடலில் மாணிக்க வாசகர் மிக அழகாக பாடியுள்ளார். ஓயாது எம்பெருமானின் சிறப்பை பாடுவதும், களிப்பு மிகுந்து ஆனந்த கண்ணீர் மல்குவதும், தரையில் விழுந்து கும்பிடுவதுமாக இருப்பாள். வேறு தேவர்களை வணங்க மாட்டாள். இறைவன் மேல் பித்தாகி இருப்பாள் என்று பெண்ணின் நிலையை கூறி, அதற்கெல்லாம் காரணம் சிவனின் மேல் வைத்த பக்தியே என்று கூறி, இவ்வாறு செய்து ஆட்கொள்ளும் அந்த ஈசனின் திருவடிகளை வாயார வாழ்த்தி அழகிய அம்மடுவில் நீராடுவோம் என்று எல்லா பெண்களையும் அழைப்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள Om Shakti Amma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.